வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. வாழ்க்கையில் நடக்கிறது எதுவுமே சரியில்லை அப்படின்னாலோ, இல்லை நடக்கிறதெல்லாம் எதிர்மறையாக நடக்குது அப்படின்னாலோ அதுக்கு என்ன செய்யணும்?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
எல்லாம் விதி, எதுவும் செய்ய முடியாது. நல்லதே நினைத்து செய்தாலும் எதிர்மறையாக நடக்கும் வாய்ப்புகள் அதிகமாம். கர்மாவாம் காரணம். இப்படியெல்லாம் நினைத்து சோர்ந்து போய்விடக்கூடாது. நடப்பது எல்லாம் சீராக சரியாக நடக்கிறது என்பதே உண்மை என்றாலும், அதற்கு காரணம் என் கர்ம வினைதான் என்றாலும், இந்த பிரச்சனை, சிக்கல்கள், நிகழ்வுகள் எதிர்மறையாக இப்பொழுது எனக்கு நடக்க உண்மையான காரணம் என்ன? முதல் காரணம், நான் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை முறையை, அதாவது என் செயல்களை, என் குணத்தை மாற்ற வேண்டும். இப்பொழுது எனக்கு வயிறு வலி என்றால் காலையில் காக்கிலோ அல்வா சாப்பிட்டதை நிறுத்தாமல் வயிறு வலி எப்படி குணமாகும்? அது மட்டுமல்ல, கடவுள் வயிறு வலியை எனக்கு கொடுக்காமல் இருந்தால் மீண்டும் அல்வா சாப்பிட்டிருப்பேன். நம்மை திசை திருப்பவே கடவுள் நாம் எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் எதிர்மறையாக நடக்க வைத்து, ஏன் இப்படி என்ற கேள்வியை கேட்க வைத்து நாம் திருந்த இறைநிலை கொடுக்கும் வாய்ப்புத்தான் முதல் காரணம். நாம் நம்மை மாற்றாத வரை எதிர்மறையாக நடப்பது வருடக்கணக்கில் கூட தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். இரண்டாவது விஷயம், நான் எல்லாம் சரியாக செய்திருக்கிறேன் என்று நம்பினால் இந்த சிக்கல் மூலம், இதை நாம் எதிர்கொள்வதன் மூலம் நம்மை இறைவன் வாழ்க்கையில் முன்னேற தயார்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு. எதையும் சமாளிக்கும் தைரியம், தன்னம்பிக்கை, மனோசக்தி, பிரச்சனைகள் ஆயிரம் இருந்தாலும் மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு இதற்கு எது சரியான தீர்வு என கண்டுபிடித்து செயல்படுத்தும் திறமை அனைத்தையும் மேம்படுத்துவதற்கான வாய்ப்பு இது. மனம் தளராமல் விதி மேல் பழி சுமத்தி சும்மா ஏற்றுக்கொண்டு அனுபவிப்பதற்காக அல்ல. ஆறறிவு படைத்த மனிதனால் மட்டுமே விதியை மதியால் வெல்லும் அறிவும் ஆற்றலும் படைத்தவன். ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டு சிறையில் இருக்கும் கைதி கூட விதி என்பதை மாற்றி அங்கு நல்லபடியாக இருந்தால் நன்னடத்தை காரணமாக ஏழு வருடங்களில் விடுவிக்கப்படுகிறார்கள். ஆகவே எதிர்மறையாக வாழ்க்கை சூழல்கள் நடந்தாலும் அத்தனையும் நம்மை சிதைப்பதற்காக அல்ல, செதுக்குவதற்காக, நம்மை தயார்படுத்தி மிகப்பெரிய சாதனைகளை செய்வதற்கான வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்தி இருக்கிறார். இது இரண்டாவது காரணம். மூன்றாவது விஷயம், வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாதவர்கள் யாரும் இல்லை.
என்னால் தீர்க்க முடியும் என்று இறைநிலை நம்புகிறது. நாம் ஏன் முழு நம்பிக்கையுடன் முயற்சி செய்யக்கூடாது? இது மூன்றாவது விஷயம். நான்காவது விஷயம், எதிர்மறையாக தொடர்ந்து நிகழ்வுகள் நடக்கிறது என்றால் அதற்கான மூல காரணம் என்ன, எதனால் அப்படி நடக்கிறது என்பதை நூறு சதவீதம் சரியாக கண்டுபிடிக்க ஓர் இரு நாட்கள் முழு மௌனம் கடைபிடித்தால் நம் உள் உணர்வு வழிகாட்டும், எதை செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்று. வள்ளுவன் அவர்கள் தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். தெய்வத்தால் முடியாது என்றால் கூட நான் முயற்சி செய்தால் அதற்கு ஏற்ற பலன் எனக்கு கிடைத்தே தீரும் என்பதினால் வாழ்க்கையில் நடப்பது ஏதும் சரியாக இல்லை என்றாலும், எதிர்மறையாக நடக்கிறது என்றாலும் நாம் முழு முயற்சியோடு அத்தனை விஷயங்களும் மனதில் வைத்துக்கொண்டு முயற்சித்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.